இன்னைக்கு நம்ம நாட்டுல நிறைய நம்முடைய மொழி சொற்கள், நமது தாய்மொழி சொற்கள் வழக்கிலிருந்து ஒழிந்து கொண்டு வரும். அதனால நிறைய வார்த்தைகள் நம்முடைய மொழிகளிலிருந்து காணாமல் போய்கிட்டு இருக்கு. ரெண்டாவது, பயன்படுற வார்த்தைகளுக்கும் பொருள் என்னன்னு தெரியல. இப்படி ஒரு நிலை. அதுல சுவாரஸ்யமான ஒரு வார்த்தையை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு மீடியாக்கள்ல நிறைய திட்டத்துக்கு பயன்படுத்துறாங்க. பாப்பான் பாப்பான், இந்த பார்ப்பனர்கள் பார்ப்பனர்கள்னு நிறைய பேர் மீடியாவில் என்னமோ பேசுறாங்க. சரி, அவங்க ஏதோ பேசுறாங்களே, பார்ப்பான் பாப்பான்னு பேசுறாங்க, அல்லது பார்ப்பனர் பார்ப்பனர்னு பேசுறாங்க. யாரு, என்ன வார்த்தை இது, அவங்க யாரு அப்படின்ட்டு அதுல அந்த வார்த்தைகளுக்கு சுவாரஸ்யமான பொருள் இருக்கிறதுனால இன்னைக்கு நம்ம பார்ப்போம். பார்ப்போம்னு சொல்லும் பொழுதே அதனுடைய பொருள் கொஞ்சம் வர்ற மாதிரி தெரியுது இல்லை? அதேதான். அதாவது பார்ப்பவன் அப்படின்னா ஒரு விஷயத்தை அறிபவன் அப்படின்னு அர்த்தம். பொதுவா பார்ப்பவன் அப்படின்னா கண்ணால் பார்த்தல்னு அர்த்தம். ஆனால் இங்கே பார்ப்பவன் அப்படின்னா கண்ணில் பார்த்தால் மட்டும்தான் அப்படின்னு எப்பவுமே அர்த்தம் கிடையாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏங்கிறீங்களா? பார்ப்போமே. ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு, நம்ம சுப்பிரமணியம் வந்து விடுமுறை வீட்டில் இருந்தாரு. சுப்பிரமணியம் வந்து சமையல் செஞ்சு முடிச்சாரு. அவர் ஒரு நாள்ல அவர் மனைவி இன்னைக்கு விடுமுறை வீட்டில் இருக்காங்களே அப்படின்ட்டு என்ன சொன்னாரு, ஏமா எனக்கு கொஞ்சம் சமையல உதவி பண்ணே அப்படின்னாரு. அந்த அம்மா கேட்டாங்க, எனக்கு தான் சமையலே தெரியாதே, நான் எப்படி உதவ முடியும்? இல்ல இல்ல, சின்ன உதவி பண்ணு, சாம்பார்ல கொஞ்சம் உப்பு இருக்கான்னு பாரு அப்படின்னு சொன்னாரு. மனைவி உடனே என்ன பண்ணாங்க, கொஞ்சம் ஒரு சின்ன ஸ்பூன்ல சாம்பார் எடுத்து கண்ணில் ஊத்துனாங்க. ஊத்திட்டு அச்சோ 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 போச்சு அச்சோ போச்சுன்னு கத்துறாங்க. என்னாச்சு தங்கம், என்னாச்சு தங்கம் உனக்கு அப்படின்ட்டு சுப்பிரமணியம் ஓடி வராரு. சாம்பார்ல உப்பு இருக்கான்னு பார்க்க சொன்னீங்க, நான் பார்த்தேன், கண்ணெல்லாம் எரியுது. நீ ஏன் நீ கண்ணில் ஊத்துனியா? நீங்க தானே பார்க்க சொன்னீங்க. என்னாச்சு? இதுதான் இன்றைய பெண்களுடைய நிலைமை போகுது. அப்போ பாரு அப்படின்னு சொன்னா இங்க நாக்குல ஊத்தி பாரு அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? சரி, அதே போல ஐந்து புலன்கள்ல எதனால் அறிந்தாலும் பாரு, தொட்டு பாரு, சொர சொரப்பா இருக்கான்னு பாரு அப்படிங்கிறோம். என்ன, அது மாதிரி ஐந்து புலன்கள்ல எதனால் அறிந்தாலும் பார்த்தல்னு உண்டு. அதே போல புலன்களால் மாத்திரம் இல்லை, மனதால் அறிந்தாலும் அறிவால் அறிந்தாலும் கூட பார் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்த முடியும். அது என்னன்னு யோசிச்சு பார்க்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா அப்படி பார்த்தல் என்பது அறிவால் பார்த்தலும் கணக்கில் வரும். இந்த இடத்தில் பார்ப்பான் அப்படின்னா பார்ப்பவன், மனதால் பார்ப்பவன், அறிவால் பார்ப்பவன், உணர்வால் பார்ப்பவன் அப்படிங்கிற அர்த்தத்துல. ஏன் அப்படி? சாதாரணமா உலகத்துல எல்லாருமே ஐந்து புலன்களால் பார்ப்பவர்கள். அதனால அங்க ஒன்றும் அங்க விசேஷமாக விளக்கப்பட வேண்டியதே இல்லை. மனிதன் மாத்திரமே இல்லை, குரங்கு ஆடு மாடு எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கு. அதனால அங்க வந்து நம்ம விசேஷமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த புலன்களால் பார்க்க முடியாத ஒன்றை மனதால் பார்க்க முடிவதை, மனதாலும் பார்க்க முடியாது, அறிவால் பார்க்க முடிவதை, சில நேரங்களில் அறிவாலும் பார்க்க முடியாது, உணர்வால் பார்க்க முடிவதை பார்க்கும் வல்லமையை உடையவன் பார்ப்பவன்.
என்று இங்கே விசேஷமாக சொல்லப்படுகிறது. இந்த பார்ப்பவன் என்ற சொல்தான் வழக்கு சொல்லாக பார்ப்பான் என்று இலக்கண திரிபினை அடைகிறது. எப்படி எழுதுபவன் எழுத்தன் என்று அடைகிறதோ அதே போல ஆச்சுங்களா. இதுதான் பார்ப்பான். இதுக்கு பார்ப்பான் என்பது ஒருமை சொல், இதுக்கு பன்மை சொல் பார்ப்பனர் அப்படி வருது. அப்படின்னா என்ன? சாதாரணமாக 5 புலன்களால் பார்க்க முடியாத ஆனால் உண்மையில் இருக்கக்கூடிய விஷயங்களான தெய்வங்கள், புண்ணிய பாப்பங்கள், பிற லோக்கங்கள், பிற ஜீவர்கள், முன்பின் பிறவிகள், கர்ம பலன்கள், ஆண்டவன், கடவுள் என்ற உண்மைகள் இருக்கின்றன. அவைகளை புலன்களால் பார்க்க முடியவில்லை, மனம், புத்தி, உணர்வுகளால் பார்க்க முடியும். அப்படி பார்ப்பவன் இந்த பார்ப்பான் அல்லது பார்ப்பனர். அதாவது இந்த வார்த்தை ஒரு ஜாதியை குறிக்கும் சொல்லாகவே பழைய காலத்தில் இருந்தது கிடையாது. அனைவருமே பிறக்கும் பொழுது கண்ணு தெரியாம தான் பிறக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமா கண்ணு தெரியுது, காது கேட்குது, நாக்குல சுவை வருது, மூக்குல வாசம் வருது, தோல்ல தொட்டா சுரணை வருது. அதே போல இந்த புலன்களால் அறிய முடியாததை பிறகு ஒரு 60-80 வயதில் அறிகிறான். யாரு? எல்லோருமே. ஆனால் இயற்கையாக அறிவது இல்லை, குரு உபதேசத்தின் மூலமாக அடைந்தார்கள். அப்படி குருவின் உபதேசத்தை பெற்று இந்த திறமை வந்த பிறகு அவர்களுக்கு பெயர் பார்ப்பான், பார்ப்பனர். அந்நிய படையெடுப்புகள் காலத்துல என்னாச்சுன்னா, இந்த முன்னாடி இருந்தது நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா, 60 வரை இல்லறம், 60க்கு பிறகு துறவரம். 60 வரைக்கும் நல்ல முட்டாளா இருந்து குடும்ப வாழ்க்கையை நடத்தி, ஏண்டா சாமி கல்யாணம் பண்ணணும், செவனேன்னு கல்யாணம் பண்ணாமே இருந்திருக்கலாம் போல இருக்கு அப்படின்னு 60க்கு பிறகு புத்தி வருது. அதனால பிறகு துறவரம். அந்த துறவர மனப்பான்மை வந்த பிறகு குரு உபதேசம் பண்ணாதான் புரியுது. அந்த உபதேசத்தை கற்று இந்த உண்மைகளை பார்க்கிறான். அதனால் இனி அவன் பார்ப்பான். சரிங்களா? அப்படி எல்லோருமே 60க்கு பிறகு குரு கல்வியை கற்று பார்ப்பான் ஆனார்கள். இந்த வெளிநாடுகளின் படையெடுப்புக்கு அப்புறம் என்னாச்சுன்னா, நம்முடைய ஞானமும் நம்முடைய வாழ்வியல் முறைகளும் அழிக்கப்பட்டன. அதனால என்னாச்சு, நிறைய வார்த்தைகள் அழிஞ்சு போச்சு, நிறைய வார்த்தைகளுக்கு பொருளை இழந்தோம். அப்படி இந்த பார்ப்பான் என்ற வார்த்தைக்கும் நாம் பொருளை இழந்து விட்டோம். இந்த வார்த்தை தமிழில் இருக்கு. இப்ப நம்ம சொன்ன பார்ப்பான்ங்கிறது தமிழ் வார்த்தை. ஆனா இதுக்கு ஒரு சம்ஸ்கிருத வார்த்தை இருக்கு. அந்த வார்த்தை நமக்கு தெரியும், ஆனா அதுக்கு பொருள் தெரியாது. ஆனா இதுதான் பொருள். அதுக்கு என்ன வார்த்தை? ரிஷி. ரிஷி ரிஷி என்றால் பார்ப்பவன், பார்ப்பான் என்று பொருள். அதான் தமிழ்ல வழக்கு சொல்லாக பார்ப்பான் என்று இருக்கிறது. அப்போ ரிஷி என்றாலும் பார்ப்பான் என்றாலும் ஒரே பொருளை உடைய இருமொழி வார்த்தைகள். ஆக மொத்தத்துல இந்த கடவுள், கர்ம பலன், ஆண்டவன், இறைவன், தெய்வங்கள், முன்பிறவி மறுபிறவி, பிற லோக்கங்கள், புண்ணிய பாப்பங்கள் போன்ற விஷயங்களில் அறிவை பெற்றவர்கள் எல்லோருமே ரிஷிகள், பார்ப்பனர்கள் தான். அது இல்லாத யாரும் ரிஷியும் கிடையாது, பார்ப்பானும் கிடையாது. இந்த உண்மைகள் தெரியாம ஏதோ ஒரு ஜாதியை வந்து பார்ப்பான் பார்ப்பான்னு பேசுற யாருக்குமே மண்டையில அது கிடையாது, களிமண் நிச்சயமா இருக்கு. சரிங்களா? அவ்வளவுதான், அவ்வளவுதான் விளக்கம். ஓம்.